வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உங்களை ஏழையாவே வச்சிருக்கக்கூடிய நாலு இடங்கள், அந்த நாலு இடத்துல நீங்க குடியிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல இருந்து நீங்க மாறி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. முதல் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு இடம். அந்த மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாத இடத்துல இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க ஏழையாவே தாங்க இருப்பாங்க. வருமானத்துக்கு அந்த இடத்துல வழியே இருக்காதுங்க. கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு கால் வயிறு கஞ்சியா இருந்தாலும் அதை குடிச்சிட்டு வயித்தை நிரப்பிக்கிட்டு காலத்தை ஓட்டிடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில அவங்களால முன்னேறவே முடியாது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில வருமானம் இல்லாத வேலை இல்லாத ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களால முன்னேறவே முடியாது. அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெளியேறி நல்ல வேலை கிடைக்கிற இடமா பார்த்து செட்டில் ஆகுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் முன்னேறலாம். அடுத்ததா சொந்த பந்தங்கள் இல்லாத இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காதுங்க. அதுக்காக பொறாம புடிச்ச உறவுகள் கூட இருக்க சொல்லி நான் சொல்ல கிடையாதுங்க. உண்மையாவே உங்க கூட அன்புகள் அன்பு நிறைந்த அந்த உற உறவுகள் இருக்கிற அந்த இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வாழும் போதே சொர்க்கம் தாங்க. ஆன் அதை விட்டுட்டு நீங்க அந்த இடத்த விட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த பந்தமே இல்லாத காசு பணத்துக்காக வெளியில போய் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தூர தேசத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களால நிம்மதியாவும் இருக்க முடியாது, காசு பணத்தை சேர்க்கவும் முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதே மாதிரி உறவுகள் இல்லாத இடத்துல நீங்க வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கைய தரம் தாழ்த்திக்கிட்டு ஏதோ வாழ்றோம் அப்படின்னு நீங்களும் வாழ்ந்துட்டு போயிடுவீங்க. இதே சொந்த பந்தங்கள் இருக்கிற இடத்துல வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள விட நாம முன்னேறணும் அப்படிங்கிற போட்டி போட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நடத்தலாம். கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க பணக்காரங்களாகலாம், வசதி ஆகலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க ஏழையாவே இருக்க வேண்டியதான். இங்க கல்வி கூடங்கள் இல்லாத ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளிக்கூடம் இல்லாத ஒரு இடத்துல, அதுக்கு பக்கத்துல உங்க நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த ஒரு ஸ்கூல் எந்த ஒரு காலேஜ் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க வாழ்றதே வேஸ்ட்டுங்க. அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது. நீங்க வந்து இந்த இடத்துல உங்களோட வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. இங்க பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு சொல்றாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களோட வாழ்க்கையில நீங்க படிச்சாதான் மரியாதை, படிச்சாதான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல எந்த ஒரு கல்வி கூடங்களும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி அடுத்தது இயற்கை சாதனங்கள் இல்லாத ஒரு இடம், நீர்நிலைகள் இல்லாம, இங்க மரங்கள் இல்லாம, விவசாய நிலங்கள் இல்லாம எதுக்குத்தான் அந்த வாழ்க்கை வாழணும் யோசிச்சு பாருங்க. இயற்கையோட ஒன்றி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நமக்கு சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் வேலை செய்யறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் உதவக்கூடிய ஒரு இடமா இருக்குங்க. அந்த இடத்த விட்டு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கடைசி வரைக்கும் நீங்க ஏழையாவே இருக்க வேண்டியதாங்க. உங்களோட வாழ்க்கையில அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா முன்னேற்றமே அடைய முடியாது. சோ நான் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இந்த நாலு இடத்துலயும் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்தை விட்டு தள்ளி வந்து உங்களுடைய வாழ்க்கையில வாழ்றதுக்கு சூழல் தகுந்த மாதிரி இடத்த நீங்க வந்து தேர்வு பண்ணி அங்க இருங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.